ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து மூன்றாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். இது வந்து செம்பொன்செய் கோவிலுடைய திவ்ய தேச பாசுரம். வசையறு குறளாய் மாவலி வேள்வி மண்ணள விட்டவன் தன்னை அசைவரு அமரர் அடியிணை வணங்க அலைகடல் துயின்ற அம்மானை திசைமுகன் அனையோர் நாங்கையுள் நடுவுள் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே உயர்மடி மகுடம் சூடி நின்றானை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. வசையறு குறளாய் மாவலி வேள்வி மண் அளவிட்டவன் தன்னை அசைவரும் அமரர் அடியிணை வணங்க அலைகடல் துயின்ற அம்மானை திசைமுகனையனையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே உயர்மடி மகுடம் சூடி நின்றானை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. வசையறு குறளாய், ஒரு குற்றமில்லாத வாமனனாய், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்ல பையனாக இருந்தான். அப்புறம்தான் திருவிக்கிரமாக வளர்ந்த அப்புறம்தான் அவனுக்கு கெட்ட பேர். வாமனனாக இருக்கிறவர்களையும் நல்லவன் தான். அதனால் வசையறு குறளாய் மாவலி வேள்வி மண்ணள விட்டவன் தன்னை, மாவலிகிட்ட போய் மூன்றடி நிலம் வாங்கி அவன் கொடுத்த அப்புறம் திருவிக்கிரமாக வளர்ந்து இந்த உலகத்தை அளந்த விஷயந்தான் மண் அளவிட்டவன் தன்னை, மண்ணை அளவிட்டானவன். அதே மாதிரி அசைவரு அமரர் அடியிணை வணங்க அலைகடல் துயின்ற அம்மானை. அசைவரும் அமரர்கள், அசைவு அப்படின்னா சோர்வு, அசைவோ நீ கடலை கடந்த சோர்வோ இந்த ஊரில் படுத்துட்டு இருக்கீர் அப்படிலாம் பாசுரம் பார்த்துக்கோ நம்ம. அசைவரு சோர்வில்லாதவர்கள், அசதி இல்லாதவர்கள். ஆனால் அசைவரு அமரர் அடியிணை வணங்க, உன்னுடைய திருவடிகள் இணைகளை வணங்க அலைகடல் துயின்ற அம்மானை. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? கடலில் பாற்கடலில் துயின்று கொண்டிருப்பவனை. அதுக்கப்புறம் உயர்மணி மகுடம் சூடி நின்றானை, உயர்ந்த ரத்தினங்கள் புதிக்கப்பட்ட கிரீடத்தை அணிந்து கொண்டு நிற்பவன். அதான் உயர்மணி மகுடம் சூடி நின்றானை. நான் இந்த ஊரில் பார்த்தேன்னு சொல்கிறார் இப்போ. திசை முகனனையோர், திசை முகன்னா திருப்பி நான்முகன் தான், பிரம்மாவை ஒத்தவர்கள். திசை முனை திசை திசை முகம் அனையோர் நாங்கை நன்னடுவுள், பிரம்மாவை போன்றவர்கள் நிறைய பேர் இருக்கிற, அங்கே இருக்கிறவங்களாம் பிரம்மாவை போல தான் இருக்கான் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். திசை முகனனையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன் செய் கோவிலின் உள்ளே அர்த்தமானது கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. அந்த ஊரில் சேவிச்சு நான் உய்ந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அதான் பாசுரம். பாசுரம் சேர்ந்து படிக்கலாமா? வசையறு குறளாய் மாவலி வேள்வி மண் அளவிட்டவன் தன்னை, அசைவரும் அமரர் அடியிணை வணங்க அலைகடல் துயின்ற அம்பானை, திசை முகனை அனையோர் திசை முகன் அனையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே உயர்மணி மகுடம் சூடி நின்றானை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.